எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். துதித்து பாடி அல்லேலூயா மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான். டேவிட் பாடினான் சவுலுக்கு விடுதலை. டேவிட் பாடினான் சவுலுக்கு விடுதலை. கலக்கம் நீங்கியது ஆறுதல் வந்தது. கலக்கம் நீங்கியது ஆறுதல் வந்தது. ஹல்லேலூயா. தாவீது துதித்தார், ஜெபித்தார், கர்த்தரோடு வாழ்ந்தார். ஆடுகளை மேய்த்தவர் அரசனாய் மாற்றப்பட்டார். நீங்களும் துதிங்க, ஜெபிங்க, விடாதங்க. ஒரு உயிர் வர்ற வரைக்கும் துதிங்க, ஜெபிங்க. ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபலப ரிபா கரபா. ஹல்லேலூயா. தாவீதுக்கு வந்து நெருக்கம்லாம் பாருங்கள். மரணத்துக்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்கும். சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணதும் சாமுவேல் தீர்க்கதரிசி தான். தாவீது அபிஷேகம் பண்ணதும் சாமுவேல் தீர்க்கதரிசி தான். சாமுவேல் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ண தாவீது வீட்டுக்கு வரும்பொழுது எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. தாவீது மட்டும் ஆடுகளை மேய்க்க அனுப்பிட்டார் தகப்பன். ஒரு அற்பமாக நினைக்கப்பட்ட மகன். கடைக்குட்டி பாருங்க, வீட்டில் மூத்தவங்க தான் என்ன செய்வாங்க, அந்த முதன்மையான வேலை செய்வாங்க. ஆனால் மூத்தவங்க வீட்டில் உட்கார வச்சுட்டு இளையவனை ஆடு மேய்க்க அனுப்பிட்டார். எப்படி ஒரு தள்ளப்பட்டவங்க பார்த்தீங்களா? அதில் புறக்கணிக்கப்பட்ட தாவீது. ஹல்லேலூயா. ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி அவரை தான் அபிஷேகம் பண்ண கர்த்தர் அனுப்புனார். அவர் வந்தால் தான் நான் பந்திருப்பேன்னு சொன்னார். தாவீதை அபிஷேகம் பண்ணினார் சாமுவேல் தீர்க்கதரிசி. கர்த்தர் சொல்லி தான் அபிஷேகம் பண்ணினார். அதை நம்ம வந்து பாருங்கள், ஆவியானவர் அவனோடு கூட இடைப்பட்டார். ஹல்லேலூயா. ஒரு வைராக்கியமாய் வாழ்ந்தார். பாட பாடி பாடி பாருங்க, தேவனை துதிக்க ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் அபிஷேகத்தை கேட்பீங்களா? நாங்களும் துதிக்கணும் ஏசப்பா, எங்களுக்கு பாடவே முடியலையே, வேதத்தை வாசிக்கவே முடியல. பாருங்க, நிறைய நேரங்கள் உங்கள் ஜெபத்தை முடக்கி போட்டு உங்கள் ஆசீர்வாதத்தெல்லாம் தடை பண்ணி போட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்க நேரத்தை ஜெபிக்க விடாமல் அந்த ஆசீர்வாதத்தை தடை பண்ணி தடை பண்ணி போட்டுருவான் பாருங்க பிசாசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில இருக்குன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். எக்காலமும் நம்மளை எக்காலமும் துதிக்க முடியல பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எக்காலம் அவர் துதிச்சாராம். ஒரு தடவை பாவத்தில் விழுந்துட்டார். அந்த பாவத்தை கூட்டி சாட்டும் பொழுது அதை அவர் உணர்ந்து கொண்டார். சுத்த இருதய சிருஷ்டிங்கப்பா, நிலவரமான ஆவியை தாரும், சமுத்திரம் தள்ளிராதங்கன்னு சொல்லி கெஞ்சினார் பாருங்க. இன்றைக்கி ஒரு பாவம் செய்யுது, யாராவது உணர்த்துனா, போய உனக்கு ரொம்ப தெரியுமா, நான் என்ன பாவம் செஞ்சோம் அப்படி நம்ம கேட்குறோம் பாருங்க. ஆனால் நீ பாவம் செஞ்சுட்டான்னு சொல்லி திரு சொல்லும் பொழுது அவரை ஒத்துக்கொண்டு ஆண்டு சமத்தில் மன்னிப்பு கேட்டு அழுதார்.
இன்றைக்கி கூட உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதாவது ஆண்டு பிரியமில்லாத காரியங்கள் கூட செய்தாலும் கூட அவனுடைய சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு மீண்டுமாக பாட ஆரம்பிங்க, செபிக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. ஆடுகளை வந்து அரசனாய் கர்த்தர் மாற்றினாரே, உங்களையும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாட்டாரா? சமுதாயத்தில் உயர்த்த மாட்டாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதித்து பாடி மதிலை இடிக்கணுமா பாருங்க. துதித்து துதித்து பாடி மதிலை இடிங்க. உங்கள் குடும்பத்துக்கு என்ன மதில், என்ன பிரச்சனை, என்ன போராட்டம்? எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். எக்காளத்தை ஊதுங்க. சத்தமாக பாடல் பாடி பாடி துதிக்கும் போது சத்துரு விழுவான் பாருங்க. சத்தமாய் பாடும் பொழுது சத்துரு விழுவான். நான் நிறைய நேரங்கள் அதை உணர்ந்திருக்கிறேன். பாட ஆரம்பிச்சாலும் பாருங்க, பிசாசு ஓடிடுவான். சூழ்நிலையில் நமக்கு சாதகமாக மாறிடும். சூழ்நிலையை பார்த்தா பாருங்கள், அப்படியே நெருக்கும் நம்மளை, குடும்பத்தை முடிச்சிற மாதிரி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நேரம் மாதிரி வந்துடும் பாருங்க. ஆனால் பாடும் பொழுது ஆவியில் நிரம்பி எனக்கு ஆனந்த தைலத்தை தாங்கப்பா, அவங்கள பாட போகிறேன்னு சொல்லி இங்கே அவரை கூப்பிட்டு பாருங்கள், அழகாக நடத்துவார். சத்துரு ஓடுவான். இந்த சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு சாதகமாய் மாறும். அல்ல, சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மா வெளிச்சம் உன்மேல் உதிக்கும். அம்மா இருளின் நாட்களாக நீங்கி போகும் பாருங்க. நீ பாட ஆரம்பிச்சிட்டான், சத்தமாய் பாடி ஆர்ப்பறீங்களே, அவரை துதிச்சு நீங்கள் பாருங்களேன். நீங்கள் இப்போ என்ன பிரச்சனை நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கீங்க. இன்றைக்கி இரவு ஒரு 10 பாட்டையாவது படித்து நீங்கள் எழும்புங்களேன். ஹல்லேலூயா. துதிச்சு பாருங்களேன். ஹல்லேலூயா. பகலெல்லாம் பாதுகாத்தாரே, இரவை காண செய்தாரே. ஷபாலபரி கதூ ரிவிக்கரபா. ஒரு 10 பாட்டை பாடி ஹல்லேலூயா கர்த்தரோடு வாழும் பொழுது அவர் நம்மோடு இருக்கிறார். நம்ம வீட்டில் உலாவுகிறார், அவர் வாசம் பண்ணுகிறார், அவர் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. 2 சாமுவேல் 22 கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். ஹல்லேலூயா. அவருக்கு பாருங்க, 4ஆம் அதிகாரத்தில் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தியது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார். இப்படியாய் வசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. மரணக்கட்டு. ஹல்லேலூயா. மரணக்கட்டு பாருங்க, பாதாள கட்டு, மரண கண்ணிகள் என் மேலே விழுந்துட்டு. நான் அவரை நோக்கி கூப்பிட்டதுனால, அவரை நோக்கி அபயப்பட்டதுனால நான் தப்பிச்சேன். என் கூப்பிட சொல்லி ஏறிட்டு.
நீ பாதாள கட்டு, மரண கட்டு, இக்கட்டு வரும் பொழுது ஒரு 10 பாட்டையாவது பாடி துதிச்சு பாருங்களேன். குடும்பமாக உட்காந்து, நீ ஒன்றுமே செய்யண்டாம், குடும்பமாக கீழே உட்காந்து ஆண்டு சம பாடல் பாடி பாடி துதிங்க. அந்த ஸ்தோத்திரம் உங்களுக்கு சாதகமாய் மாறிடும். வழிகளை திறந்து கொடுப்பார், அற்புதங்களை செய்வார். நீ சோர்ந்து போகாதங்க, தொடர்ந்து பாருங்க. நான் துதிப்பேன் செபிப்பேன் சொல்லி சொல்லி பாருங்க, துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லே. ஜெபிக்கிற மனிதன் ஒரு பக்கம் பாவத்தை சுட்டி காட்டும் பொழுது அதுலேருந்து வெளியே வந்துட்டாரு. கர்த்தரை எக்காலம் துதிக்கன்னு சொல்கிறாரு. இன்னும் துதிப்பேன், எனக்கு இன்னும் பல விதமான பாழ் துன்பங்கள் வந்தாலும் இன்னும் நான் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன் அப்படிதான் சொல்கிறாரு பாருங்க. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 42:11, ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஹல்லேலூயா. அந்த இடத்துல உங்கள் பேரை போட்டுக்கிடுங்களேன். ஹல்லே தங்கசோதியை, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிற? தேவனை நோக்கி காத்திரு. ஹல்லே, உங்கள் பேரை போட்டு அதில் சொல்லுங்கள். நீங்கள் என் தேவனுமா இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. 10ஆம் வசனத்தில், உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. உங்கள் சத்துருக்கள் உங்களை நிந்திக்கிறாங்களா? உருவ குத்துறது போல இருக்கிறதா? நீங்கள் ஒடுக்கப்படுறீங்களா? அதில் துக்கத்தோடு நீங்கள் இருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சொல்லுங்கள். ஆத்துமா கலங்கும் பொழுது சொல்லுங்கள், ஆத்துமா வேதனைப்படும் பொழுது சொல்லுங்கள், கடன்காரர் நெருக்கும் பொழுது சொல்லுங்கள், வியாதி நெருக்கும் பொழுது, பிரச்சனை பாடும் பொழுது, ஆமாம் பாடு நெருக்கும் பொழுது, என் ஆத்துமாவே நீ கலங்காத. ஹல்லேலூயா. நீ ஏன் தேங்குறாய்? தேவனை நோக்கி காத்திரு, நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. சொல்லும் பொழுதே பாருங்க, ஒரு சந்தோஷம் சமாதானம் வீட்டில் இறங்கிரும் பாருங்க. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. ஆடுகளை மேய்த்த அரசனாய் மாறி போனாரே கர்த்தர் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தரா ஆஸ்வதிக்க முடியாத இரவு நேரத்தில் உள்ளங்க வீட்டில் உலாவுகிறார் பரிசுத்த ஆவியானவர். பூமியானது ஒழுங்குன்னு வெறுமையுமா இருந்துச்சான். ஜலத்தில் அசைபாடின ஆவியார் வெளிச்சம் உண்டா கடவுள்னு சொன்ன வெளிச்சம் உண்டாயிட்டு. நீ உங்கள் வீட்டில் வெளிச்சம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. நீ வெளிச்சம் உண்டாகும் பாருங்க உங்கள் வீட்டில் இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தின் அதிசயம் நடக்கும். நீங்கள் துதிங்க, நீங்கள் செபிங்க, அவரோடு வாழுங்க. எந்த பாவத்தில் இருந்தாலும் தேவனே நீ மன்னியும் கேளுங்க, அவர் உங்களை தூக்கி விடுவார். அந்த பாவ குழியிலிருந்து உங்களை தூக்கி விடுவார். ஏன்னா பாவம் செய்த உலகத்தில் யாருமே எல்லாரும் பாவிதான், அவர் மட்டும் தான் நல்லவர். நீ கேட்கும்போது உங்களை குழியை தூக்கி விட்டு உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. என்ன தாவீது அப்படி தான் விழுந்தாரு பாருங்க. ஹல்லேலூயா. மனம் திரும்பிட்டாரு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது, உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்கள் வீட்டில் உலாவி கொண்டு இருக்கிறார். நீ விசுவாசத்தோடு கூட ஹல்லேலூயா பாடி பாடி நல்லா துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த வசனத்தெலாம் நீங்கள் வாசிக்கும் போது பாருங்கள், சங்கீதம் 42 அதிகாரத்தில் அப்படியாய் பாருங்க சொல்கிற, மாங்க நீரோட வாஞ்சது கதறுது போல் தேவனை நாத்து வாஞ்சது கதறுதுங்காரு. நீ ரொம்ப ஆத்து வாஞ்சது கதறுதா? யாரையோ வாஞ்சது வாஞ்சது கதறுது. ஐயோ, அவங்ககிட்ட சொன்னால் பிரச்சனை போயிடாதா? இவங்ககிட்ட சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்துராதா? இவங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா? அப்படி தான் வாஞ்சது கதறுது பாருங்க. ஹல்லேலூயா. வாலிபர்கிட்ட கேட்டால் அவ சொல்வா, எங்கள் அம்மா அப்பா எனக்கு அன்பே கூற மாட்டேங்காங்க, அந்த பையன்ட்டு 4 வார்த்தை பேசி ஒரு மெசேஜ் அனுப்புனாதான் எனக்கு நிம்மதின்னு சொல்லுவாள். ஆமென். மகன்கிட்ட கேட்டால் அப்படி தான் சொல்கிறேன், எங்கப்பா கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு பாருங்க. ஆனால் அவர் சொல்ல ஆவி சொல்கிறாரு, என் ஆத்துமா ஹல்லேலூயா அவரே மேல் வாஞ்சித்து கதறுது. இன்னைக்கு அந்த ஆசை நம்மளுக்கு வேணும் பாருங்க, வாஞ்சித்து கதறணும். நீ எப்போ ஆண்டு சமூகத்துக்கு போவேன், எப்போ அவரை நான் துதிப்பேன், எப்போ நான் வேதத்தை வாசிப்பேன், எப்போ அவரோடு சஞ்சரிப்பேன். சொல்லுங்க பாருங்க, ஃபோனில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மணிக்கணக்கில் பேசுவாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையை, காலம் கொடிதான காலமாக இருக்கிறது. உன் குடும்பங்களை அழிக்க திட்டமிட்ட மனிதர்கள் எத்தனை தெரியுமா? உன் குடும்பங்களை அழிக்க பிசாசு போட்ட திட்டங்கள் எத்தனை தெரியுமா? அல்லையிலே சோர்ந்து போகாதங்க, தேவனுக்காக எழும்புங்க, துதிக்க ஆரம்பிச்சிருங்க. சமுதாயத்தில் குடும்பங்களை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. பெற்றோராகி நாம் பிள்ளைகளுக்கு செபிக்கிற நேரத்தில் வந்துட்டோம். துதிக்கிற நேரத்தில் நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்னு சொல்லி. என் வேதத்தை மறக்க மாட்டேன்ப்பா, என் பிள்ளைகளை மறந்துடாதங்கப்பா. அந்த சமுதாயத்தில் நான் தான் கஷ்டப்பட்டு போனேன், என் பிள்ளைகளை ஆசீர்வாதத்தையும் சொல்லி கேளுங்க. அவரோடு கூட வாழும் பொழுது கர்த்தர் உங்கள் பிள்ளைகள் சமாதானமாய் சந்தோஷமாய் கர்த்தர் வாழ வைப்பார். உன் பிள்ளைகளும் பந்திய சுற்றில் ஒளிவு மர கன்றுகளாய் இருப்பார்கள். நான் இப்படி தான் சொல்லுவோம் பாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பாட்டு தெரியுமா என் பிள்ளைகள். ஹல்லேலூயா. என் வீட்டுக்கு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை பிசாசு போராடுறான் தெரியுமா? ஆனால் நான் சொல்லுவேன், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். என் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்காங்க. அவன் என் பிள்ளைகள் பந்திசில் ஒளிமர கன்றுகளைப் போல இருப்பார்கள் சொல்லி சொல்லி நான் துதிப்பேன் பாருங்க. பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுற அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. பிள்ளைகள் உங்கள்கிட்ட பேச மாட்டுக்கா, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதா? ஆமென். துதிங்க, ஜெபிங்க. கர்த்தர் சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். அவர் சமாதான பிரபு. அதுக்காக யார்ட்டையும் சொல்லி சொல்லி அழுகிறாள் எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்க. எந்த பிரச்சனை பாடா ஆண்டு சமூகத்தில் ஓடோடி வந்து விழுந்துருங்க.
அப்பா தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர். மணிக்கணக்கில் ஆண்டு சமூகத்தில் உட்கார்ந்து பாருங்க, பாட ஆரம்பிச்சிருங்க, துதிக்க ஆரம்பிச்சிருங்க, அவரோடு கூட வாழ ஆரம்பிச்சிருங்க. உங்கள் குடும்பம் கர்த்தரோடு வாழும், உங்கள் குடும்பம் தேவனுக்காக எழும்பும், அது செழித்தோங்கும். அப்பா உம்முடைய அக்கினி இறங்கட்டுப்பா, வல்லமை இறங்கட்டுப்பா. ஹல்லேலூயா. ஆடுகள் மேய்த்த அரசனாய் மாறி போனாரப்பா. இன்னைக்கு ஒவ்வொருவர் வீட்லேயும் ஏசப்பா துதி சத்தம் கேட்கட்டுப்பா. இனி சண்டை சத்தம் கேட்கக்கூடாதுப்பா, அழுகை சத்தம் கேட்கக்கூடாது. அல்ல இல்லை டென்ஷன், கோபம், எரிச்சல், வைராக்கி வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா. கணவன் மனைவி பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. துதி சத்தம் வீட்டில் கேட்க, நீதிமான் பாடி பாடி மகிழட்டும், நீதிமான் கூட கெம்பீர சத்தம் தோணிக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபால வரிபாக்கற உங்கள் வீடு ஜெப வீடாய் மாறட்டும். ஆமென். பிள்ளைகளை குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா, நினைத்தருளும். படிக்கிற பிள்ளை விசேஷம் ஞானம் கொடுங்க, வேலை இல்லாத பிள்ளை வேலை கொடுங்கப்பா. ஏசப்பா வாலி பிள்ளைகள் உம்மோடு சஞ்சரிக்கட்டும், சிறு பிள்ளைகள் உம்மோடு சஞ்சரிக்கட்டும், கணவன் மனைவி உம்மோடு சஞ்சரிக்கட்டும், குடும்பங்கள் தேவனோடு சஞ்சரிக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும் தகப்பனே. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, சர்ப்பத்தின் வல்லமைக்கு அழிக்கப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாக. பகலெல்லாம் பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரப்பா. அந்த இரவை காண செய்தீரே, உமக்கு நன்றி, கோடி கோடி நன்றி ஏசப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், மந்திரங்கள் பில்லி சூனி யாகங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். ஒவ்வொரு குடும்பத்தை ரத்த கோட்டையில் மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு ரத்தத்தை அள்ளி ஒவ்வொரு குடும்பத்தை தெளிக்கிற பரிசுத்தம் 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 என்று எழுதுங்க ஏசப்பா. குமாரன் விடுதலை ஆக்கினார், மெய்யாகவே விடுதலை விடுதலை ஆக்குங்கப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஒவ்வொரு குடும்பமும் விடுதலையாக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் பரிசுத்த ஆவியின் உலாவுங்க, பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்க. வல்லமை இறங்கட்டும் ஏசு. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா. ஜெப ஆவி விட்டு ஜெபிக்க வைங்கப்பா, சந்தோஷம் கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க. ஆமென். நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்து பிதா. ஆமென்.